மேம், என்னோட பேபி ரெண்டு நாள் ஆனாலும் மோஷன் போகவே மாட்டேன்றாங்க. ஸ்கூலுக்கு போகும்போது திட்டி திட்டி மோஷன் போக வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் பிறந்த ஆறு மாதம் தான் ஆகுது மேம், ஆனால் கஷ்டப்பட்டு முக்கி முக்கி கெட்டியாக ஆட்டு புழக்க மாதிரி மோஷன் போகிறாங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு ரீசன் நீங்கள் தாங்க. இந்த நைன்டிஸ் பேரண்ட்ஸும் உங்களை வளர்த்திருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிஸ்கட்டை அப்படியே பாலில் முக்கி அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, இதை நல்லா முக்க வச்சுட்டோன்னா இதை அப்படியே எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி ஒரு ஷேக் கொடுத்தீங்கன்னா டபார்னு விழுந்துருச்சு இல்லையா? எதனால் விழுந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இது ஆட்டினா விழுகுமா? விழுகாது. ஏன் அப்படின்னா இந்த பாலை அப்படியே அதை அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இதில் ஹைலைட்டே இந்த ப்ரெட்டு தாங்க. இதை அப்படியே ஃபோல்டு பண்ணி அப்படியே நல்லா டிப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டூ செகண்ட் நம்ம விட்டுட்டு அதை அப்படியே எடுத்தோம், இந்த மில்க் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்துடுச்சா? நம்மளோட வயிற்றுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாக பிஸ்கட்டை வந்து கொடுக்குறீங்க குழந்தைக்கு அப்படின்னா, குழந்தையோட வயிற்றுல இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் எல்லாமே இந்த பிஸ்கட் வந்து அப்சர்வ் பண்ணிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பிஸ்கட்டு ப்ரெட்டெல்லாம் பண்ணுறது வந்து மைதால மேக்ஸிமம். ஸோ இந்த மைதால இருக்கிறது க்ளூட்டன். இந்த க்ளூட்டன் என்ன பண்ணுன்னா பெரிய அளவில் கான்ஸ்டிபேஷனை வர வைக்கும், கண்டிப்பாக க்ரான்ஸ் டிசீஸ் வர வைக்கும், ஐபிஎஸ் வர வைக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு இந்த பிஸ்கட், பன்னு, ப்ரெட்டு இதெல்லாமே கொண்டு வரும். ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க.